ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம முகலாய் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஈஸியாக வீட்டிலேயே chicken steam momos, chicken fry momos எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி சிறிதளவு, 5 பூண்டு நறுக்கியது, 2 கேரட் பொடியாய் நறுக்கியது, 3 வெங்காயம் நறுக்கியது, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், போன்லெஸ் சிக்கன் 1/4 கிலோ. ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து மைதா மாவு நமக்கு தேவைக்கேற்ப அதில் கொஞ்சம் உப்பு நல்லா சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அது இந்த பதத்துக்கு வர மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
நான் காய் வாங்கி தரேன்.
பரோட்டா மாவு பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. மாவு கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டெஃபிங் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எடுத்து வச்சுருந்த 1/4 கிலோ சிக்கனை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அதை ஒரு பவுலில் சிக்கனோட சேர்த்து எடுத்து வச்சுருந்த வெங்காயம், கேரட், கொத்தமல்லி, பூண்டு, இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டிலையே செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை சப்பாத்தி கட்டையில் நல்லா தேய்ச்சி நம்ம வீட்டில் வச்சுருந்த கிளாஸை வச்சு இந்த மாதிரி நாலாக ஷேப்பாக கட் பண்ணிக்கோங்க. இப்படி நாலாக கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த ஸ்டெஃபிங்கை கட் பண்ண அந்த மாவோட சேர்த்து உள்ளே வச்சுட்டு சோமோசோ மாடலில் 4 சைடும் சும்மா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டீமிங் சட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி சட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஸ்டீமிங் சட்டி இருக்கிறதுனால நான் இதை யூஸ் பண்ணுறேன். என்ன வசதி இருக்குமோ அதை தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதில் 2 கப் தண்ணியை ஊற்றிட்டு இந்த இன்னொரு ஸ்டீம் பாத்திரத்தை மேலே வச்சுக்கிறோம். அது மேலே நம்ம செஞ்சு வச்ச மோமோஸ் ஸ்டஃபிங் இருக்குல்ல, அதை உள்ளே வச்சு மூடிக்கலாம். அது 10 நிமிஷம் வேக வைக்கலாம். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை மோமோஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
புரியுது புரியுது.
ஒரு கடாயை எடுத்துட்டு அதில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ இங்கே ஸ்டீமிங்கில் வச்சுருந்த மோமோஸ் வெந்துருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
ம்.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த மோமோஸ் ஸ்டஃபிங்கை இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ ஃப்ரை மோமோஸ் ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. அதையும் பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது சுவையான ஸ்டீம் மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
Bas.